சேனலுக்கும் உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான் பார்க்க போகிறோம், sambrane தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பூஜைக்கு யூஸ் பண்ணிவிட்டு போடுற பூக்கள், அதாவது எல்லா பூக்களும் இல்லைங்க, மல்லிப்பூ நான் சேர்த்துருக்கிறது வந்து வில்வ இலை, அருகம்புல், வேப்பிலை, துளசி. இதுதான் சாமிக்கு போட்டுட்டு, ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கொசு வெரைட்டியாக இதுக்கு இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சண்பகப்பூ பாருங்கள், அந்த காஞ்சது வந்து நல்லா அப்படியே நிழலாடவே நான் அப்படியே போட்டுட்டேங்க. அது நல்லா காஞ்சு இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போது இதில் வந்து அழகாக கொசு உரட்டி ஒன்றும் பண்ணலாம். இது பூண்டு கொசு உரட்டி. பூண்டு தோல், பூண்டு விற்கிற வரையில் பூண்டான்னு கேட்காதீங்க, பூண்டோட தோல்கள் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் சித்தி இந்த பூண்டு தோல், sambrane, அப்புறம் ஆவாரம் பூ, அப்புறம் இன்னும் ஒரு 5-6 மூலிகை சேர்த்து குழந்தைங்களுக்கு வந்து sambrane போட கொடுப்பாங்க. பூண்டு தோலை அவங்க வீண் பண்ண மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி கீழே போடுற பொருட்களை வச்சு ஒரு அருமையான கொசு விரட்டி பண்ணலாம். இப்போ இந்த பூக்கள்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து sambrane, அதாவது நின்று நிதானமாக எரியணும் இல்லையா, அதுக்காக sambrane. இப்போ இது எல்லாத்தையுமே நான் மிக்சியில் போய் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த மாதிரி sambrane கோன் நம்மக்கிட்ட இருக்கும் இல்லைங்களா, இந்த கோன் நம்ம தேவைன்னு கிடையாது, உங்களுக்கு நின்று எரியும். அதுக்காக இதை வந்து நல்லா பொடிச்சு போட்டுக்கோங்க. இல்லை கறித்தூள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது sambrane பவுடர் நல்ல தூளாக இருக்கிற மாதிரி இதை மிக்சியில் போட்டு அடித்தா நமக்கு ஸ்மெல் வரும். அதனால தான் நான் மிக்சியில் சேர்க்கல. அவ்வளோதாங்க, அவ்வளோ பொடி போதும். இப்போ நம்ம மிக்சி அலமனை தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு பசத்துக்கு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா இந்த கம கமன் வாசனை இருக்குது. சண்பகப்பூ எல்லாம் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அதனால் கம கமன் வாசம் வருது. நல்லா நமக்கு பிடிக்கிற அளவுக்கு நம்ம இதை பெசரி எடுத்துக்குவோம். நல்லா இப்படி கையில் பிடிக்கிற அளவுக்கு நம்ம பெசரலாம். இது கம்ப்யூட்டர் sambrane மோல்டு இருந்தது, அது எங்கேயோ வச்சுருக்கேங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கிற அளவு வந்தாச்சு. இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு, தண்ணியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி sambrane கலந்துக்கோங்க, இல்லைன்னா பொடி இருந்தால் அந்த பொடியை கலந்துக்கோங்க. இப்போது இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி செஞ்சு கோன் ஷேப்பில் செஞ்சு காய வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். பாருங்கள், பாருங்கள், இந்த மாதிரி. அப்புறம் காஞ்ச பிறகு நீங்கள் கொளுத்திக்கலாம். மோல்டு இருந்தால் மோல்டுலேயும் வச்சு பண்ணலாம். இல்லைன்னா பிவிசி பைப்பை ரெண்டு புறமும் கட் பண்ணிவிட்டு ஒரு ஹோலில் நல்லா அடைச்சிட்டு அதுக்கு இன்னொரு ஹோல்லேருந்து நம்ம வந்து பேட்ரி, பழைய யூஸ் பண்ண பேட்ரி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தள்ளலாம். நான் ஏற்கனவே கம்ப்யூட்டர் sambrane செய்கிறது எப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், காமிச்சிருக்கேன். என்னோடய நல்ல வாசமாக இருக்குங்க. நல்ல மேலே ஷார்ப்பாக வரா மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக இது காய வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வீட்டை வேஸ்ட்டாகிற பொருளை கொண்டு ஒரு அழகான பூண்டு கொசுவத்தி சுருள் செஞ்சிட்டோம். கண்டிப்பாக இது பூஜை செய்ய பயன்படுத்தக்கூடாது. நம்ம இந்த மாதிரி கொசு, இந்த மழை காலத்தில் கொசு வருதுல்ல, நல்ல ஒரு கொசு விரட்டி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பூண்டு தோலை உரிக்கும் போது அப்பப்போ சேகரித்து வச்சுட்டு வந்து இந்த மாதிரி பூக்களோடு சேர்த்து அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.